சிறுவனாக வந்து மன்னனை காத்த நெய்யாற்றங்கரை கிருஷ்ணர். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே நெய்யாற்றங்கரையில் சிறப்பு வாய்ந்த கிருஷ்ணசுவாமி கோவில். சிறுவன் வடிவில் வந்து மார்த்தாண்டவர்ம மன்னனுக்கு பாதுகாப்பு வழங்கினார். தல வரலாறு: கிருஷ்ணராக இளவரசராக இருந்த மார்த்தாண்டவர்மன் திருவாங்கூர் தர்மசாஸ்தானத்தின் மன்னராக பதவியேற்றார். ஆனால் அவர் மன்னனாக பதவியேற்பதை பிடிக்காத சிலர் அவரை கொல்ல திட்டமிட்டனர். ஒரு நாள் அவர்களிடம் சிக்கிய மன்னர் மார்த்தாண்டவர்மா பகைவர்களிடம் இருந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கிருந்து தப்பியோடினார். அவரை கொல்ல வந்தவர்கள் அவரை பின்தொடர்ந்தனர். நெய்யாற்றங்கரை வந்தடைந்த இளவரசர் அங்கு மறைந்து கொள்வதற்காக நல்லதொரு ஒரு இடத்தை தேடினார். அப்பொழுது அங்கு புல்லாங்குழலுடன் வந்த ஒரு சிறுவன் அங்கிருந்த பலாமரப் பொந்து ஒன்றை காட்டி அதனுள் சென்று மறைந்து கொள் என்றனர். பயத்துடன் இருந்த இளவரசரும் அந்த சிறுவன் சொன்ன பலாமர பொந்திற்கு சென்று மறைந்து உயிர் தப்பினர். சிறிது காலம் பகைவர்களுக்கு தெரியாமல் மறைந்து வாழ்ந்த இளவரசர் பின்னாளில் பகைவர்களை வென்று மன்னராக பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் ஒரு நாள் அவர் கனவில் தோன்றிய கிருஷ்ணர், நான் தான் நொய்யாற்றங்கரையில் சிறுவனாக வந்து பலாமர பொந்தில் மறைந்து கொல்லச் செய்து காப்பாற்றினேன். தாமதிக்காமல் எனக்கு அங்கே ஒரு கோவில் எழுப்பு என்று சொல்லி மறைந்தாராம். மன்னரும் தன் உயிரை காப்பாற்றிய கிருஷ்ணருக்கு தான் கண்ட சிறுவன் வடிவிலேயே சிலை அமைத்து நொய்யாற்றங்கரையில் கோவில் கட்டினார். கருவறையில் பஞ்சலோகத்தில் செய்யப்பெற்ற சடைமுடியுடன் சிறுவன் வடிவில் மேற்கு முகமாக காட்சியளிக்கிறார். இவர் நின்ற கோலத்தில் தன்னுடைய இரு கரங்களில் வெண்ணெயை வைத்துக் கொண்டு இருக்கிறார். பாலகிருஷ்ணனாகவும் கையில் வெண்ணெயுடன் இருப்பதால் இந்த கிருஷ்ணர் நவநீத கிருஷ்ணர் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நாளில் கோவிலில் இறைவன் சிலையை நிறுவ விரும்பிய மன்னர் பஞ்சலோகத்தினால் கிருஷ்ணர் சிலையை உருவாக்கி அதை பிரதிஷ்டை செய்தார். இந்த கோவிலின் ஒரு பகுதியில் மன்னர் மார்த்தாண்டவர்மா மறைந்திருந்ததாகவும் சொல்லப்படும் பலாமரம் வேலியிட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த மரத்தை அங்கிருப்பவர்கள் மலையாள மொழியில் அம்மாச்சி பிலாவு, அதாவது தாய்மரம் என்றும் சொல்வார்கள். இத்தலத்தில் இறைவன் கோவிலுக்கு வந்து தன்னை வழிபடும் பக்தர்களின் பகைவர்களை அழித்து பாதுகாப்பு வழங்குவார் என்பது நம்பிக்கை. மேலும் இக்கோவிலில் பூஜைகள் நிறைவடைந்தவுடன் கிருஷ்ணரின் கைகளில் சிறு சிறு வெண்ணெயை உருண்டைகளாக வைத்துவிட்டு பக்தர்களுக்கு தருகின்றனர். இங்கு வெண்ணெயை உருண்டைகள் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.